Da Vinci Code by Dan Brown. அத்தியாயம் பதினெட்டு. கோலட்டின் ரேடியோ கருவி தூரத்தில் ஒலித்த அபாய மணியை உள்வாங்கி ஒலித்துக் கொண்டிருந்த போது பெக்கே மகா கலைக்கூடத்தின் வழியாக ஓட்டமும் நடையுமாக விரைந்தார். அவர் குதித்துவிட்டார். கோலட் கூவினார். டூ கரோஸ்லின் இடத்திலிருந்து வரும் சமிக்கை தெரிகிறது. அதாவது கழிவறையின் ஜன்னல். ஜீசஸ், அது நகரக்கூடவில்லை. லெங்டன் தற்கொலை செய்து கொண்டு விட்டதாக நினைக்கிறேன். பெக்கே அவர் சொன்னதை கேட்டார். ஆனால் எதுவும் அர்த்தமாகவில்லை. அவர் இப்பொழுது ஓட ஆரம்பித்தார். தாழ்வாரத்தின் நீளம் முடிகிறாற்போல் தெரியவில்லை. அவர் விரைந்து கொண்டிருக்கும் போதே சோனியரின் உடலை தாண்டி டினான் விங்கின் இறுதியில் இருந்த தடுப்புகளின் மேல் பார்வையை வீசினார். அபாயமணி இப்பொழுது பலமாக ஒலித்தது. கொஞ்சம் பொறுங்கள். ரேடியோ கருவியில் கோலட்டின் குரல் முழங்கியது. அவர் நகர்கிறார். ஐயோ கடவுளே, அவர் உயிரோடு நிற்கிறாரா? லெங்டன் நகர்கிறாரா? பெக்கே ரேடியோவில் கத்திக் கொண்டிருந்த லெங்டனின் வேகமாக நகர்கிறார். அவர் கரோசிலில் விரைவாக போகிறார். பொறுங்கள், அவர் வேகமாக, இன்னும் வேகமாக போகிறார். தடுப்புகளை அடைந்த பெக்கே அவற்றினுள்ளே ஆண்களின் அறையை கண்டறிந்து அதற்குள் ஓடினார். வாக்கி டாக்கியின் ஒலி அபாயமணியில் அழுந்திற்று. அவர் காரினில் இருக்கிறார். நான் நினைப்பது என்னவென்றால் அவர் காரினில் இருக்கிறார். என்னால் கோலட்டின் வார்த்தையை அபாயமணியின் ஒலியால் மூழ்கடிக்கப்பட்ட பெக்கே உருவிய துப்பாக்கியுடன் நுழைந்தார். காதுகளை கிழித்தெறியும் ஓசையை பொறுத்து கொண்டு அவ்விடத்தை பார்வையால் துழாவினார். அந்த இடமே ஆள் அரவமற்றிருந்தது. கழிவறையில் யாருமில்லை. பெக்கேவின் கண்கள் அறையின் தூரத்திலிருந்து நொறுக்கப்பட்டிருந்த ஜன்னலுக்கு தாவின. அவர் அதை நோக்கி ஓடி விளிம்பை எட்டி பார்த்தார். லெங்டன் ஜன்னலுக்கு வெளியே தென்படவில்லை. எவராலும் இது போன்ற சாகத்தை நிகழ்த்த முடியுமா என்று பெக்கேவால் எண்ண முடியவில்லை. இந்த அளவு உயரத்திலிருந்து அவர் குதித்தால் நிச்சயமாக பலத்த அடிபட்டிருக்கக்கூடும். இறுதியில் அவர் அபாயமணி நிறுத்தப்பட மறுபடியும் கோலட்டின் குரல் வாக்கிட்டாகியில் கேட்க ஆரம்பித்தது. தெற்கு புறமாக வேகமாக நகர்கிறார். பான் டூ கரோசலை கடந்து சியானை பெக்கே இடதுபுறமாக திரும்பினார். பான் டூ கரோசிலிருந்து ஒரே ஒரு வண்டி, அதாவது ஒரு மாபெரும் ட்ரக் லாரி மட்டுமே லுவாரிலிருந்து தெற்கு புறமாக போய்க் கொண்டிருந்தது. அந்த ட்ரக் லாரியின் சுமையேற்றும் பின்புறத்தில் வினைல் தார்பாய் போர்த்தப்பட்டு மாபெரும் படுக்கை போல் காட்சியளித்தது. பெக்கேவுக்கு ஒரு சிறு நடுக்கம் உடலெங்கும் ஓடியது. சில வினாடிகளுக்கு முன்பு அந்த ட்ரக் கழிவறை ஜன்னலுக்கு நேர் கீழிருந்த டிராபிக் சிவப்பு விளக்கு சிக்னலில் நின்றிருக்க வேண்டும்.
முட்டாள்தனமான முயற்சி, பெக்கே சொல்லிக் கொண்டார். ட்ரக்கின் மூடப்பட்ட தார்பாய்களுக்கு கீழே என்ன உள்ளது என்பதை லெங்டன் ஆராய மாட்டார். ஒருவேளை அது ஸ்டீல் இரும்பாக இருந்தால், அல்லது சிமெண்ட் மூட்டைகள், அல்லது குப்பையாக கூட இருக்கட்டுமே. மொத்தத்தில் நாற்பது அடி உயர பாய்ச்சல் சுத்த பைத்தியகாரத்தனம். புள்ளியானது திரும்புகிறது, கோலட் கூறினார். அவர் பான்டெஸ் ஜெயின் பியர்ஸின் வலதுபுறமாக திரும்புகிறார். ட்ரெய்லர் ட்ரக் பாலத்தை கடந்து மெதுவாக ஊர்ந்து பான்டெஸ் ஜெயின்டஸ் பியர்ஸ்க்கு வலதுபுறமாக திரும்புகிறது. நிச்சயம் அவ்வாறே ஆகட்டும், பெக்கே நினைத்து கொண்டார். சாலை முனையில் டிராக்கானது மறைவதைக் கண்டு ஆச்சரியமும் அடைந்தார். கோலட் முன்னமே தகவல் சொல்லி வெளியே நின்றிருந்த ஏஜென்ட்டுகளை அனுப்பிவிட்டார். அவர்களும் ரோந்து கார்களில் ஏறிக்கொண்டு ட்ரக் போகும் பாதைகளை தம் வாக்கி டாக்கிகளில் சொல்லிக் கொண்டனர். எல்லாம் முடிந்தது பெக்கே தெரிந்து கொண்டார். இன்னும் சில நிமிடங்களில் அவருடைய ஆட்கள் ட்ரக்கை சுற்றி வளைப்பார். லெங்டனால் எங்குமே போய்விட முடியாது. துப்பாக்கியை பத்திரமாக வைத்த பெக்கே கோலட்டை ரேடியோ மூலம் அழைத்தார். என்னுடைய காரை எடுத்து வாருங்கள். அவர் கைதாகும் போது நான் அங்கே இருக்க வேண்டும். கலைக்கூடத்தின் வழியில் மெதுவாக ஓடிக்கொண்டிருந்த பெக்கே லெங்டன் இதில் பிழைத்திருப்பாரா என்று நினைத்து கொண்டார். அது ஒன்றும் பெரிய பிரமாதமில்லை. லெங்டன் ஓடிவிட்டார். குற்றம் சுமத்தப்பட்டுவிட்டது. கழிவறையிலிருந்து சுமார் நாற்பத்தைந்து நாற்பத்தி ஐந்து அடி தூரம் தள்ளி கலைக்கூடத்தின் இருட்டில் லெங்டனும் சோஃபியாவும் நின்றிருந்தனர். அவர்களின் முதுகுப்புறங்கள் கலைக்கூடத்திலிருந்து கழிவறைகளை மறைத்த தடுப்பின் மேல் அமைந்திருந்தன. பெக்கே உருவிய துப்பாக்கியுடன் ஆண்களின் அறைக்குள் போகும் முன் அவர்கள் அங்கே பதுங்கிக் கொண்டனர். கடந்து போன அறுபது வினாடிகளும் கனவு காட்சி போல் இருந்தது. லெங்டன் ஆண்களின் அறையில் நின்று கொண்டு செய்யாத குற்றத்திற்காக ஒன்றும் ஓடப்போவதில்லை என மறுப்பு தெரிவித்த போது சோஃபியா ஜன்னலின் கண்ணாடியிலிருந்து அபாய மணியை ஆராய்ந்து கொண்டிருந்தாள். பின் அவள் ஏதோ அளப்பதைப் போல் தெருவை பார்த்தாள். இலக்கை சற்று தீர்மானித்தால் போதும், நீங்கள் இங்கிருந்து வெளியேறிவிடலாம், அவள் கூறினாள். இலக்கு? அவர் அசௌகரியத்துடன் ஜன்னலை பார்த்தார். தெருவில் ஒரு பிரம்மாண்டமான பதினெட்டு சக்கரங்கள் கொண்ட ட்ரக் ஒன்று சிக்னலுக்காக நின்றிருந்தது. அந்த ட்ரக்கின் பின்புறத்தில் ஒரு நீல நிற தார்பாய் போர்த்தப்பட்டு உள்ளிருந்த பொருளை தளர்வாய் பிடித்திருந்தது. அவர் நினைத்து கொண்டிருப்பதை கண்டிப்பாக அவள் நினைக்க மாட்டேன் என லெங்டன் நினைத்தாள். சோஃபியா, என்னால் குதிக்க முடியாது. ஒற்று அறிவியும் கருவியை கொடுங்கள். குழப்பமடைந்த லெங்டன் தன்னுடைய பாக்கெட்டினுள் தடுமாறி துழாவி அந்த உலோக வஸ்துவை எடுத்தார்.
சோஃபியா அதை எடுத்துக்கொண்டு உடனடியாக கை கழுவும் இடத்திற்கு விரைந்தாள். அவள் அங்கே ஒரு சோப்புக் கட்டியை எடுத்து அதில் கைவிரலால் துளையிட்டு அத்துளையில் உலோக வஸ்துவை திணித்தாள். அந்த வஸ்து சோப்பினுள் நன்றாக அழுந்திக் கொண்டதும் அவள் அத்துளையை அழுத்தி மூடினாள். இப்பொழுது சோப்புக் கட்டியை லெங்டனிடம் தந்துவிட்டு ஒரு கனமான உருளை வடிவ குப்பை தொட்டியை எடுத்தாள். லெங்டன் அவளை தடுக்கும் முன் சோஃபியா ஜன்னல் அருகே ஓடி அத்து தொட்டியை முட்ட வரும் ஆடு போல் உயர்த்தினாள். பிறகு தொட்டியின் அடிப்புறத்தால் ஜன்னலின் மத்தியில் மோதி கண்ணாடியை நொறுக்கினாள். உடனே அபாயமணியின் ஓசை காதை பிளக்கும் அளவுக்கு ஒலிக்கத் தொடங்கியது. சோப்பை தாருங்கள்! சோஃபியா அபாயமணி ஓசைக்கிடையில் கத்தினாள். லெங்டன் சோப்பை அவள் கையில் திணித்தார். கையில் சோப்பை வைத்தபடி அவள் நொறுக்கப்பட்ட ஜன்னலூடே அந்த பதினெட்டு சக்கர வண்டியை பார்த்தாள். சற்று பெரிதாக விரிந்ததாக தார்ப்பாய் போட்டிருந்த அந்த இலக்கானது கட்டிடத்திலிருந்து பத்தடி தூரத்தில் தானிருந்தது. போக்குவரத்து சிக்னல் மாறுவதற்கு காத்திருக்க மூச்சை உள்ளிழுத்து கொண்டு சோப்பை வெளியே எறிந்தாள். சோப்பு நீரில் மூழ்கும் பொருள் போல் ட்ரக்கை நோக்கி பாய்ந்து தார்ப்பாயின் முனையில் விழுந்தது. சிக்னல் பச்சையில் மாறிய போது அதனுள்ளே சறுக்கி விழுந்தது. வாழ்த்துக்கள்! சோஃபியா அவரை கதவு அருகில் இழுத்தபடி சொன்னாள். நீங்கள் லுவாரிலிருந்து தப்பிவிட்டீர்கள். ஆண்களின் அறையிலிருந்து வெளியேறி அவர்கள் பெக்கே போன பாதையில் விரைந்தனர். இப்பொழுது அபாயமணி நிறுத்தப்பட்டிருக்க லெங்டன் லுவாரிலிருந்து வெளியேறும் டிசிபிஜியின் சைரன் ஒலிகளை கேட்டார். காவலர்கள் வெளியேறுகிறார்கள். பெக்கேவும் அவர்களோடு சென்றுவிட கலைக்கூடம் ஆள் அரவமற்று காணப்பட்டது. கலைக்கூடத்தின் பின்புறத்தில் ஐம்பது மீட்டர் தொலைவில் அவசரகால படிக்கட்டுகள் உள்ளன. இப்பொழுது காவலர்கள் எல்லாம் வெளியேறிவிட நம்மால் சுலபமாக போக முடியும். சோஃபியா சொன்னாள். இனிமேல் ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது என லெங்டன் முடிவு கட்டி கொண்டார். அவரைவிட சோஃபியா நெவ்யூ அதீத புத்திசாலியாக இருக்கிறாள். Da Vinci Code by Dan Brown.